வணக்கம், nerupputhamizhan. அண்ணன் ரோபோ சங்கரினுடைய மறைவு ஒரு மிகப்பெரிய பேரதிர்ச்சி. ஐயோ, நினச்சே பார்க்க முடியல. அண்ணன் vijaytv shooting ஸ்பாட்டில் தான் இருந்திருக்கிறாரு. கடைசியாக மயங்கி விழுந்தார். என்னென்னு போய் பார்த்தா லோ ப்ரெஷர். லோ ப்ரெஷர் அப்படின்னு போய் பார்க்கும்போது இந்த ச ஒன்றும் இல்லைங்க அப்படி இப்படின்னு சரி பண்ணிடுவாங்கன்னு பார்க்கும்போது ஐசியூக்கு போனார். ஐசியூக்கு போகும்போது அண்ணனுக்கு சி சிகிச்சை நடைபெற்றுக்கிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு செய்தியை பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிருச்சு அண்ணன் போய் சேர்ந்துருவார் அப்படின்னு. ஏன் அப்படின்னா நூற்றி பதினாலு கிலோ எடை இருந்தவர் அவ்வளவு எடையெல்லாம் குறைச்சி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு கிலோவுக்கு மேலே எடை குறைஞ்சிருக்குது. அதற்கப்புறம் அவரினுடைய அந்த ஒரு அந்த கட்டமைப்பு, அந்த கம்பீரத்தை பார்க்கும்போதே தெரிஞ்சு போச்சு. என்ன பண்ணுறது, ஒரு சில தவறான பழக்க வழக்கங்கள் நாம் எல்லாரும் சம்பாதிக்கும் போது அப்படியே கொஞ்சம் ஒரு சில தவறான பழக்க வழக்கங்களில் மிதக்கிறோம். கடைசியில் அது இன்றைக்கி மொத்தமாக தூக்கிட்டு போயிடுச்சு. இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னாடி வந்த மனுஷன் இன்னைக்கு குடும்பத்தோடு வாழ்வதற்கு வழி இல்லாமல் போய் சேர்ந்துட்டாரு. அந்த குடும்பத்தினுடைய நிலையை நினச்சி பாருங்கள். நாற்பத்தி ஆறு வயசில் இன்னைக்கு roboshankar அப்படின்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ரோபோ அப்படிங்கிற ஒரு அடையாளமாக திகழ்ந்தவர் இன்றைக்கு வந்து இனிமேல் ரோபோ மாதிரி கூட நம்ம கூட இருக்க மாட்டார். ரோபோ அப்படிங்கிற ஒரு பேரை சொன்னாவே அண்ணன் சங்கருடைய பேர் தான் வரும். இதை நான் அமெரிக்காவிலேருந்து சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது அப்போ roboshankar அண்ணன் எந்த அளவிற்கு உலகத்தில் புகழ்பெற்ற ஒரு மனுஷன். அண்ணனுடைய மறைவு பேரதிர்ச்சி. உண்மையிலேயே எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கவலை தான்.